குருவே சரணம் சரணம்.
சப்போஸ் எனக்கு இப்போ நான் ஒருத்தவங்க உடம்பு சரியில்லை, ரொம்ப முடியாம இருக்காங்கன்னா அவங்களுக்கு நான் எப்படி ப்ரேயர் பண்றது? சப்போஸ் நான் பைபிள் சம்பந்தமா ப்ரேயர் பண்றது அது வேற.
ம் ம்.
ஸோ இதுல வந்து எப்படி ப்ரேயர் பண்றது அந்த மாதிரி அதுதான் அன்னைக்கு ஃபர்ஸ்ட் கேட்டிருந்தேன் மாஸ்டர்.
ம்.
அது எப்படின்னு எனக்கு தெரியல. அதாவது சப்போஸ் இப்போ ஏன்னா உடம்பு சரியில்லைன்னா அவங்களுக்கு ப்ரேயர் பண்ணணும், அவங்க நல்லா இருக்கணும், நம்ம நம்ம நார்மலா நினைப்போம்ல.
ம் ம்.
ஸோ அது எப்படி பண்றதுன்னு எனக்கு தெரியல. ஆஸ் யூஷுவல் நான் ப்ரேயர் பண்ற மாதிரி நான் பைபிள் எப்படி ப்ரேயர் பண்றோமோ ஆஸ் யூஷுவல் நாங்கள் சர்ச்சில் பண்ற மாதிரியே தான் இப்போ வரைக்கும் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே ஓகே. ம் ம்.
ஸோ அது அந்த கட்டத்தில் எப்படி இப்போ தெரிஞ்சுக்கிறதுன்றது தான் நான் கேட்டிருந்தேன் அன்னைக்கு.
ஓகேங்க ஸ்ரீ.
அது எப்படின்னு எனக்கு தெரியல.
ஓகேங்க. நான் மாஸ்டர்கிட்ட கேட்குறேன். மாஸ்டர் பதில் சொன்னாங்கன்னா உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றேன்.
ஆ ஓகே ஓகே, அதை மட்டும் கொஞ்சம் கேட்டு பாருங்க.
ஐயா வணக்கம். சடோரி தியானம் முடித்தவர்கள் எப்படி பிரார்த்தனை செய்வதுன்னு கேட்டிருக்கீங்க. பைபிளில் சொன்ன மாதிரி நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம், அதேமாதிரி கண்டிப்பாக பண்ணுறது எப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. சடோரிக்கும் பிரார்த்தனைக்கும் உள்ள வித்தியாசத்தை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். பிரார்த்தனை அப்படின்னா ரெண்டு பேர் வேணும். யாரோ ஒரு சுப்ரீம் சோல் இருக்குது, அவங்ககிட்ட இன்னொருத்தர் வந்து பிரார்த்தனை பண்ண கேட்கணும். கேட்குறவன் ஒருத்தர் இருக்கான், கொடுக்குறவன் ஒருத்தர் இருக்கான். அப்படி ரெண்டு பேர் இருக்கிறதுக்கு பேர் தான் பிரார்த்தனை. சடோரிங்கிறது வந்து எவன் கொடுக்குறானோ அவனாவே நீங்கள் மாறிடுறது. இங்கே ரெண்டு பேரில் இல்லை, ஒருத்தர் தான். நீங்கள் அந்த தன்மைக்கு போயிடணும். நீங்கள் அந்த தன்மையில் இருக்கும்போது, உங்களை மறந்த நிலையில் இருக்கும்போது கேட்கறதுக்கும் ஆள் இல்லை, கொடுக்கறதுக்கும் ஆள் இல்லை. அப்போ இங்கே பிரார்த்தனைக்கே இடம் இல்லை. அதனால தான் சடோரி முடிச்சவங்க எதுவுமே செய்ய வேண்டாம்னு சொல்கிறது. கேட்கறதுக்கும் ஆள் கிடையாது, கொடுக்கறதுக்கும் ஆள் கிடையாது. அன்கான்சியஸ் அந்த ஸ்டேஜில் நீங்கள் இருக்கீங்க. அந்த அந்த தே அந்த அந்த யார்கிட்ட கேட்குறீங்களோ அவனோட நிலையில் நீங்கள் போயிடுறீங்க. அப்படிங்கும்போது அங்கே பிரார்த்தனை ஒருத்தர்கிட்ட போய் கேட்குறது அப்படிங்கிற இதே கிடையாது. அப்படி யாராவது ஒருத்தர் சிரமப்படுறாங்க, அவங்களுக்கு நீங்கள் பிரார்த்தனை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த சடோரி தன்மையில் நீங்கள் நினச்சிங்கனாவே நடக்கும். சடோரி தன்மையில் இருக்கிறவங்க என்ன நினச்சாலும் அது பிரார்த்தனை தான், தனியாக கிடையாது. அந்த நிலையிலிருந்து நீங்கள் என்ன நினச்சாலும் அது நடக்கும். அது அதனால் நீங்கள் அந்த நிலையில் என்ன நினச்சாலும் நடக்கிறனால அது பிரார்த்தனைன்னு வச்சுக்கலாம் நீங்கள். அதனால் சடோரி முடிச்சவங்க எப்படி ப்ராப்பராக பிரார்த்தனை பண்ணுவா, முட்டி போட்டு பண்ணுமா, படுத்து பண்ணுமா, கும்பிட்டு பண்ணுமா, அஷ்டாங்க நமஸ்காரம் பண்ணி அப்படிலாம் கிடையாது. நினச்சாலே அது நடக்கும். நினச்சாலே பிரார்த்தனை தான். சாதாரணமாக சொல்கிற பிரார்த்தனைக்கும் சடோரி தன்மைக்கும் அதுதான் வித்தியாசம். அதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதனுடைய மகிமை என்ன, பிரார்த்தனை என்னங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
என்ன புண்ணியம் செய்தேனோ.